கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவேல் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் இந்த நாளில் வலியுறுத்துகிற காரியம் என்ன தெரியுமா? உபவாச நாளை என்று ஒன்றை நியமி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மில் அநேகர் ஜெபிக்கிறோம், மணிக்கணக்காய் ஜெபிக்கிறோம், முழங்காலில் நின்று ஜெபிக்கிறோம், விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம், எல்லாம் நல்லதுதான். ஆனால் உபவாச ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்லப்பட்டது தெரியுமா? மழை இல்லாமல் தேசத்தில் பஞ்சம் உண்டான நாட்களில், மழை இல்லாதது மாத்திரம் அல்ல, புழுக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்து பயிர்களையும் அழித்து போட்ட வனாந்தரமான வறட்சியான ஒரு நிலத்தில் யோவேல் தீர்க்கதரிசி ஜனங்களை அழைக்கிறார். இப்பொழுதாவது மனம் திரும்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வறட்சி வந்துவிட்டது, வனாந்தரம் காணப்படுகிறது, இப்பொழுதாவது நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று அழைக்கிற அழைப்பு தான் இது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில பாதைகளில் வனாந்தரம் காணப்படுகிறது அல்லவா? ஏன் எனக்கு இப்படி என்று நாம் அநேக நேரத்தில் கேட்கிறோமே. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ மனம் திரும்பு, நீ என்னுடைய பிள்ளையாய் தான் நடந்து கொண்டிருக்கிறாய், அதில் மாற்றம் இல்லை. அநேகர் உனக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்த போதும் கூட எனக்காக இருக்கிறாய், உண்மைதான். ஆனால் ஏதோ ஒரு சில காரியத்தில் நீ தவறி கொண்டிருக்கிறாயே, நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை எச்சரிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உபவாச நாளை நியமிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் உமக்காக வாழ்வேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறை உண்டு என்று நீர் எனக்கு சொல்லும் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைக்கிற காரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக உபவாசித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், மனம் திரும்புவதற்காக, பரிசுத்தமாய் வாழ்வதற்காக என்னுடைய சமூகத்தில் வந்து அமர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய பாதபடியில் காத்திரு, பரிசுத்த உபவாச நாளை நியமி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தில் அநேகர் உபவாசித்திருக்கிறார்கள். தங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு, தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தான் உபவாசித்திருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தங்கள் வேதத்தில் அநேகர் பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்த வாழ்க்கைக்காகத்தான் உபவாசித்திருக்கிறார்கள். அதை யாரும் என்னுடைய ஆசிர்வாதத்திற்காக என்று அதற்காக உபவாசித்து ஜெபிக்கவில்லை. இந்த வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உபவாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் நடப்பதற்காக அல்ல, ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் விளங்குவதற்காக. ஆகவே உபவாச நாளை நியமியுங்கள், பரிசுத்தத்தில் வளர அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.